உயர்நீதிமன்ற விதிகளுக்கு எதிராக நீர்நிலை வகையாடு உள்ள நிலத்தை தனிநபர் பெயரில் பராமரிக்க அனுமதி வழங்கிய தாசில்தாரின் உத்தரவை ரத்து செய்யக்கோரி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பிள்ளையார்பட்டி பகுதியைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோர் நேற்று வந்தனர். அவர்கள் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜத்தை சந்தித்து கொடுத்துள்ள மனுவில் கூறியிருப்பதாவது: நாங்கள் மேற்கண்ட பகுதியில் வசித்து வருகிறோம். எங்களது கிராமத்தில் நீர்நிலை வாரி வகைப்பாடு உள்ள நிலத்தை தனிநபர் ஒருவர் நிர்வாக குழு அமைத்து பூங்கா வேலி அமைக்க கடந்த 7ஆம் தேதி தஞ்சை தாசில்தாரிடம் அனுமதி கேட்டு விண்ணப்பித்துள்ளார். மனு கொடுத்த 2 நாட்களில் கிராம பொதுமக்களிடம் எவ்வித ஆட்சேபனையும் இருக்கிறதா இல்லையா என்று கேட்காமல், போதிய விசாரணை மேற்கொள்ளாமல் தஞ்சை தாசில்தார் போலி நிர்வாக குழு பெயரில் தனிநபருக்கு கிராம நீர் தேக்க தொட்டி உள்ளிட்ட நிலத்தை சுற்றி வேலி அமைத்துக் கொள்ள அனுமதி வழங்கியுள்ளார். எனவே உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற விதிகளுக்கு எதிராக நீர்நிலை வகைப்பாடு உள்ள அரசு நிலத்தை தனிநபரின் பெயரில் போலி நிர்வாக குழுவிற்கு வழங்கிய அனுமதியை ரத்து செய்ய வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. JANASAKTHI KURAL செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து கருணாகரன்.